வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். உலகெங்கும் உள்ள ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்தால் செய்யும் உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை இன்று இருபத்தி ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் புதன்கிழமை வர்றது ரொம்ப சிறப்பு. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க வாய்ப்புள்ள நபர்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி இரவு எட்டு மணி இருபத்தோரு நிமிடம் வரை, பின்பு சப்தமி திதி. நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். யோகம் விருத்தி நாம யோகம் காலை பத்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு துருவம் நாம யோகம். கர்ணம் கவளவு கர்ணம் காலை எட்டு மணி பதினாலு நிமிடம் வரை, பின்பு தைத்துளை கர்ணம். சந்திராஷ்டமம் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசிக்கு. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம இந்த மாதம் ஜோதிட குறிப்பில் வந்து நட்சத்திரங்களுக்கு வந்து எளிமையான முறையில் வெற்றி அடைய சில டிப்ஸ்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். நீங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருந்தால் இந்த விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு வந்து செஞ்சு பாருங்க. உங்களுக்கு தேவையான அதிர்ஷ்டம், வாழ்க்கையில வந்து வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உறுதி. வருடம் ஒரு முறை ராமேஸ்வரம் தனுஷ்கோடிக்கு வந்து போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. திருமணமான பெண்கள் வந்து மெட்டி கொலுசு வந்து புதுசா வச்சுக்கணும் எப்போதுமே. அதை மூணு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி நீட்டா புதுசா இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கும் புதுசா கொலுசு வந்து இருக்கிற மாதிரி எப்போதுமே வச்சுக்கணும். அதிகமா வெள்ளி பொருட்கள் வந்து உங்க வீட்டுல வந்து பயன்படுத்தணும். ஒரு டீ காஃபி குடிக்கிறதுனாலும் அந்த வெள்ளி டம்ளர்ல இருந்து குடிக்கிறது ரொம்ப சிறப்பானது. அந்த வெள்ளி பொருட்கள் எல்லாமே எப்போதுமே புத்தம் புதுசா இருக்கிற மாதிரி பயன்படுத்த வேண்டும். ஓகேங்களா? உங்களோட மொபைல் ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா ரயில் தண்டவாளத்தை வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. அல்லது வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வந்து அடிக்கடி பார்க்கக்கூடிய மாதிரி ரயில் தண்டவாளம் வந்து இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வருடம் ஒரு முறை வாய்ப்பு உள்ளவங்க வந்து மாசாணியம்மன் கோயில் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு.
கோசாலை, கோயிலில் இருக்கிற கோசாலைக்கு உங்களால் முடிஞ்ச உணவுப் பொருட்கள் அங்குள்ள மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உணவுப் பொருள் வாங்கி கொடுக்கறதும் உங்களுக்கு வாழ்க்கையில வந்து வெற்றி வாய்ப்பை வந்து கண்டிப்பாக தரும். புல்லாங்குழல் இசையை வந்து கேட்கறது ரொம்ப சிறப்பு. உங்களோட உருவத்தை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை உங்களோட ஹேர் ஸ்டைலை வந்து அடிக்கடி மாற்றிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. மாதம் மாதம் ஹேர் ஸ்டைல் மாற்றினாலும் ரொம்ப நல்லது. அதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பை வந்து அதிகமாக கொடுக்கும். உங்களுக்கு ஆதரவற்ற இல்லத்தில் இருக்க குழந்தைங்களுக்கு வெயில் காலத்துல ஐஸ்கிரீம் வந்து தானமா வாங்கி கொடுங்க. இது எது முடியுதோ உங்களால செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து வெற்றிகள் உண்டு. புதுசா பார்க்கக்கூடிய நம்ம நண்பர்கள் இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. பர்மனன்ட் மார்க்கரை வந்து பயன்படுத்துங்க. ஓகேங்களா? இப்ப சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே காமனான பொது எண்கள் தான். உங்க ஜாதகத்துக்குன்னு பர்டிகுலரா எண்கள் வந்து உண்டு. அதுல வந்து நம்ம செல்போன்ல வச்சு பயன்படுத்தலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் பின் நம்பர், வாகன எண்ணில் வச்சுக்கிறது, ஜிபே ஃபோன்பேல வந்து பாஸ்வேர்டாக வச்சுக்கிறது, அந்த மாதிரி மாற்றி செய்யும் போது வெற்றி வாய்ப்பு வந்து கண்டிப்பாக உண்டு. அந்த செல்போன் எண்ணில் வந்து இப்போ திருமணம் ஆகலை சார், ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்து தகராறு இருக்கு சார், அதில் ஜெயிக்கணும், கோர்ட்டு கேஸுங்களுக்கு இருக்கு ஜெயிக்கணும் அப்படின்னால் அந்த மொபைல் நம்பர்லேயே நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை எடுத்து வச்சுட்டீங்கன்னா அந்த எண் உங்களை வந்து கண்டிப்பாக வெற்றியாளராக மாற்றி காட்டும். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்னு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. கும்பராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஒன்பது. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினொன்னாம் தேதி வியாழக்கிழமை இன்று சுபமுகூர்த்த நாள் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஒரு மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை. மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி இரவு எட்டு மணி மூணு நிமிடம் வரை. பின்பு அஷ்டமி திதி. நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். யோகம் துருவம் நாம யோகம் காலை ஒன்பது மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை. பின்பு வியாக்காதம் நாம யோகம். கர்ணம் கரசை கர்ணம் காலை எட்டு மணி பன்னெண்டு நிமிடங்கள் வரை. பின்பு வணிசை கர்ணம்.
சந்திராஷ்டமம் புனர்பூச நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். கும்ப ராசியில் சனி பகவான், ராகு பகவான் மற்றும் சந்திர பகவான். ஜோதிட குறிப்பில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் உங்க லைஃப்ல செய்யும் போது வெற்றியாளர்களாக நீங்க வர முடியும். நீங்க குதிரையோட தலையை வந்து அடிக்கடி பார்க்கறது, டிபியா வச்சுக்கலாம், வால்பேப்பர்ல கூட நீங்க வந்து வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சலூன் கடைக்காரருக்கு வந்து ஏதாவது உதவி செய்யறது, பொருள் உதவியோ அல்லது வந்து அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருள் உதவியோ செஞ்சாலும் உங்களுக்கு வந்து வெற்றி அதிர்ஷ்டம் வந்து உண்டு. ஓகேங்களா? வீட்டில் நீங்கள் வெளியில போகும்போது ஆஹ் ரெண்டு குதிரை ஓடி வர மாதிரி ஃபோட்டோ வந்து வச்சுக்கணும் நீங்கள். ஓகேங்களா? ரெண்டு குதிரை மட்டும்தான். ஏன்னா காமனாக வந்து ஏழு குதிரை உள்ள ஃபோட்டோ இருக்கும். பர்டிகுலராக ரெண்டு குதிரை வந்து வேகமாக ஓடி வர மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து வாங்கிக்கிங்க. அது வந்து வடக்கு சவுத்தில் வந்து மாட்டிக்கிங்க. வடக்கு சவுத்தில் மாட்டினீங்கன்னா தெற்க பார்த்துருக்கும். போகும்போது அந்த படத்தை பார்த்துட்டு போனால் உங்களோட காரியம் வந்து வெற்றிகள் வந்து உண்டு உங்களுக்கு. நீங்கள் அதிகமாக கொள்ளு சாதம், கொள்ளு ரசம், கொள்ளு பொடி அதிகமாக எடுத்துக்கிறதும் உங்கள் வாழ்க்கையில வந்து வெற்றிகள் வந்து உண்டு. நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது தீபம் ஏற்றி பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அந்த காரியம் வந்து நடக்கும். விளக்கு ஏற்றி வழிபாடு செஞ்சு பிரார்த்தனை பண்ணால் நிச்சயமாக நடக்கும். ஓகேங்களா? வெளியில போகும்போது வந்து ஒரு தீக்குச்சியை வந்து கொளுத்தி கீழே போட்டுட்டு போறது ரொம்ப சிறப்பு. அந்த காரியம் வந்து வெற்றி வந்து பிடிக்கும். இளநீர் அதிகமாக எடுத்துக்கிறதும் உங்களுக்கு வந்து நன்மையை வந்து கொடுக்கும். நீங்க ஆட்டோல பயணம் செய்யும் போது அவங்களுக்கு வந்து டிப்ஸ் கொடுக்கணும் எக்ஸ்ட்ரா. இப்போ நூறுரூவா கேட்டாங்கன்னா நூற்றி பத்து ரூபா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நீங்க டிப்ஸ் கொடுத்துட்டு வர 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 உங்களுக்கு தேவையான வெற்றி வாய்ப்புகள் வந்து அதிகமாக உண்டு. புதுசாக பார்க்கக்கூடிய நம்ம ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் இந்த ராஜநிலை எண்களை வந்து பர்மனன்ட் மார்க்கரை வச்சு பயன்படுத்தி எழுதுங்க. உங்களோட மணிக்கட்டில் நிச்சயமா நீங்க வெற்றியாளராக மாறுவீங்க. இப்ப சொல்ற பலன் எல்லாமே பொது பலன் தான். ஓகேங்களா? உங்க ஜாதகத்துக்கு தேவையான அதிர்ஷ்டம் என்ன வேணும்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. கும்ப ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு.
இந்த எண்களை வந்து மனதார நினைச்சிட்டு எழுதுங்க. என்ன நோக்கத்துக்கு எழுதுறோங்கிறத நல்ல கவனத்தோட எழுதுங்க. நிச்சயமாக அந்த செயல் வந்து வெற்றி அடையும். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று இருபத்தெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஒரு மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி, நட்சத்திரம் சதய நட்சத்திரம், யோகம் வியாக்காதம் நாம யோகம், கர்ணம் பவக்கர்ணம், சந்திராஷ்டமம் கடகராசி பூச நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், சந்திர பகவான். ஜோதிட குறிப்பில் இந்த மாதம் ஃபுல்லா இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் என்னென்ன செயல்களை பயன்படுத்தினா வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து இருபத்தி ஏழு நாள் பார்த்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு வந்து வீடு மனை வாங்க யோகம் வந்து இல்லை சார், எங்களுக்கு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கான டிப்ஸ் தான் இன்னைக்கு பார்க்கக்கூடியது. ஸோ உங்களுக்கு வந்து வீடு வாங்கக்கூடிய யோகம் அல்லது வீட்டு மனை வாங்கக்கூடிய யோகம் வேணும்னா இந்த செயல்களை நீங்க செஞ்சாவே நிச்சயம் நடக்கும். முதல்ல நீங்க இருக்கிற வாடகை வீடா இருந்தாலும் சரி, சொந்த வீடா இருந்தாலும் சரி, அங்க வந்து நெகட்டிவ் வார்த்தைகளே வந்து பயன்படுத்தவே கூடாது. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்த்தணும். குழந்தையை திட்டம் போது கூட ஓகேங்களா நல்லா இருக்க மாட்டேன், இந்த மாதிரி வந்து சில பேட் வேர்ட்ஸ் வந்து நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது வீட்டுக்குள்ளார. ஓகேங்களா? சொந்த வீடா இருந்தாலும் சரி, வாடகை வீடா இருந்தாலும் சரி. அடுத்தது வந்து இந்த வீட்டு மனை பிளாட் வந்து போட்டிருப்பாங்க. அந்த இடத்துக்கு நீங்க வந்து அடிக்கடி போயிட்டு வரணும். அப்பதான் அந்த கர்மா வந்து உங்களுக்கு வந்து டச் பண்ணும். நீங்க எந்த ஒரு இடத்த வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஏரியாவுக்கு நீங்க அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அது வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பா ஏற்படும். அதே மாதிரி பக்கத்துல யாராச்சும் பூமி பூஜை போட்டாங்கன்னா நீங்களாவே வாலண்டியரா போய் அந்த பூமி பூஜையில போய் கலந்துக்கிறது ரொம்ப சிறப்பானது. ஓகேங்களா? தெரிஞ்சவங்க கூப்பிட்டா போகலாம். அல்லது உங்க வீட்டுக்கு பக்கத்துல புதுசா இடம் வாங்கி போடுறாங்கன்னா நீங்க அங்கேயே போய் ஒரு வாலண்டியரா அட்டன் பண்றதுனாலும் உங்களுக்கு வந்து சிறப்பை வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ரோகிணி நட்சத்திரம் வர நாள்ல வந்து உங்க வீட்டுக்கு அருகில் உள்ள கிருஷ்ணன் கோயிலுக்கு வந்து போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? அந்த ஒரு அஞ்சு முறை அந்த ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாள்ல வந்து போயிட்டு வர்றது சிறப்பு.
கோயில் உங்களுக்கு வந்து கிருஷ்ணன் கோயிலே இல்லை சார் அப்படின்னா வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது நீங்க பிளாட் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மண்ணை எடுத்து லைட்டா சும்மா ஒரு ஒரு பிஞ்ச் எடுத்து உங்க நாக்கில் வச்சுங்க. ஒவ்வொரு ரோகிணி நட்சத்திரம் வர அன்னைக்கையும் இதை செஞ்சீங்கன்னாவே சீக்கிரம் அந்த மண் வந்து உங்களுக்கு வந்து வசியமாயிரும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமி திதியில கிருஷ்ணன் வழிபாடு அல்லது ரோகிணி நட்சத்திரம் வர அன்னைக்கு கிருஷ்ணன் வழிபாடு பண்ணாலும் இந்த காரியம் வந்து வீட்டு மனை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் வந்து உண்டு. கோயிலுக்கு போக முடியலனாலும் வீட்டுல கிருஷ்ணனோட போட்டோ வச்சுங்க. குழந்தையா இருக்கிற போட்டோ, வெண்ணெய் சாப்பிட்ற மாதிரி உள்ள போட்டோ வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதே மாதிரி வந்து நீங்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, தள்ளி தள்ளி போகுதுன்னா கடக ராசியில பிறந்த நபர்கள் அல்லது கடக லக்னத்துல பிறந்த நபர்கள், ஆஹ் விருச்சக ராசி அல்லது விருச்சக லக்னம், இந்த ராசி லக்னத்துல பிறந்த நண்பர்களா இருக்கலாம், உறவினர்களா இருக்கலாம், இல்லை உங்க குழந்தைகளா கூட இருக்கலாம். ஸோ அவங்கள நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த வீடு வந்து கண்டிப்பாக உங்களால வாங்க முடியும், வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து பாத்தீங்கன்னா பர்மனன்ட் மார்க்கரை யூஸ் பண்ணி மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக நீங்க வெற்றியாளராக வருவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு, ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது, மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு, கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு, சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி இரண்டு, கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு, துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு, விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்னு, தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு, மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை இன்று இருபத்தி ஒன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி நவமி திதி. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், யோகம் வஜ்ரம் நாம யோகம், கர்ணம் கவளவ கர்ணம், சந்திராசிரமம் கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம்.
கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான், விருச்சிக ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சந்திர பகவான். இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்களும் பயன்படுத்த வேண்டிய குறியீடுகள்லாம் சில இதை கொடுத்துருக்கோம் டிப்ஸா, அதை பார்த்து பயனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய டிப்ஸ் ஜோதிட குறிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கிறது. ஓகேங்களா? ஆஹ் ஏன்னா சில பேர் கல்யாணம் ரொம்ப வருஷம் ஆச்சு, கருத்து வேறுபாடுகள் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை கணவன் என் மேல பாசமே இல்லை, மனைவி என் மேல பாசமே இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறதா இருந்துச்சுன்னா இந்த சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் நீங்க பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்குள்ளார ஒரு வசியம் ஏற்படும். கல்யாணம் ஆன புதுசுல கல்யாணத்துக்கு அன்னைக்கு கட்டின கூரை புடவைன்னு சொல்லுவாங்க, பட்டு வேஷ்டி. ஓகேங்களா? இது ரெண்டுமே வந்து முடிச்சு போட்டு வச்சுக்கணும். தாலி கட்டின பிறகு வந்து அக்னி வலம் வருவாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த புடவையையும் அந்த வேஷ்டி சட்டை, ஓகேங்களா, அந்த வேஷ்டியும் அந்த சேலையும் வந்து நல்லா ஒரு மூணு முடி முடிச்சு வீட்டில் வந்து ரெண்டே ஒன்னா மடிச்சு பீரோல வந்து வச்சுங்க. இது கண்டிப்பா வசியத்தை வந்து கொடுக்கும். கல்யாண ஆல்பத்தை டைம் கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கணும். கல்யாணத்துக்கு அன்னைக்கு பொண்ணு மாப்பிள்ளையா இருந்த போட்டோ வந்து கண்டிப்பாக உங்க பெட்ரூம்ல வந்து மாட்டுறது ரொம்ப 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 சிறப்பு. அது கிழக்கு பார்த்து அமைஞ்சிருந்தா ரொம்ப நல்லது. கிழக்க பார்த்து இருக்கணும் அந்த போட்டோ. ஓகேங்களா? அந்த போட்டோ அடிக்கடி வந்து பார்க்கறது ரொம்ப சிறப்பு. உங்களோட ரெண்டு பேரோட போட்டோவும், ஆஹ் இப்ப மனைவி கணவன் அவங்க ரெண்டு பேர்த்தோட போட்டோ முகமும் ஒண்ணுக்கு ஒண்ணா இப்படி நேரா வச்சுக்கிட்டு அதை அப்படியே பர்ஸ்ல வந்து வச்சுங்க. அது வந்து கண்டிப்பாக ஒரு வசியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டு ஆறு சேரும் இடத்துக்கு வந்து போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஒன்று திருச்சி மாவட்டம் கல்லணை, இன்னொன்று வந்து ஈரோடு மாவட்டம் ஆஹ் சங்கமித்ரா கோயில் கூட வரலாம். ஆஹ் அந்த ஆத்துலேயும் வந்து சும்மா காலை நினைச்சுக்கிட்டு வந்து பிரார்த்தனை பண்ணாலும் கண்டிப்பாக கணவன் மனைவி வந்து வசியம் ஏற்படும். ஓகேங்களா? அதே மாதிரி வியாழக்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை வந்து இனிப்பு வந்து தானமா கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அது வீட்டுல செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப இன்னும் நன்மையை வந்து ஏற்படும். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பை கொடுக்கும். ஓகேங்களா? புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் மார்க்கர் யூஸ் பண்ணி எழுதுங்க. மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்க வெற்றியாளராக வருவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு.
துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம், விஸ்வாவசு வருடம், கார்த்திகை மாதம் பதினாலாம் தேதி முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை மூணு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் நாலு மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி தசமி திதி மாலை நாலு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி திதி. நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம், யோகம் சித்தி நாம யோகம். கர்ணம் கரிசை கர்ணம் மாலை நாலு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை, பின்பு வணிசை கர்ணம். சந்திராஷ்டமம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரம்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் சுக்கிர பகவான். கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சந்திர பகவான். இப்ப பார்க்கக்கூடிய நம்ம ஜோதிட குறிப்பில வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் படிப்புல வந்து வெற்றியாளரா வர்றதுக்கான டிப்ஸ் தான். இந்த மாதம் ஃபுல்லா நட்சத்திரத்தை வந்து நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணோம்னா வெற்றியாளரா மாற முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம் ஒன்னாம் தேதியிலேருந்து. அதை கொஞ்சம் பார்க்காதவங்க பார்த்துங்க, உங்க நட்சத்திரத்துக்கு உண்டானதை எப்படி ஆக்டிவேட் பண்ணலாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குழந்தைங்க வந்து படிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து கிழக்கு பார்த்து அல்லது வடக்கு பார்த்து உட்காந்து படிக்க சொல்லணும். கீழே கண்டிப்பா மஞ்சள் துணி இருக்கணும், மஞ்சள் விரிப்பு, ஓகேங்களா? அது துண்டா இருக்கலாம், பெட்ஷீட்டா இருக்கலாம். அந்த விரிப்பு மேல உட்காந்து படிச்சாங்கன்னா நிச்சயமாக படிக்கிறது ஞாபக சக்தியோட அப்படியே இருக்கும். ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் மாடியில வந்து குழந்தைய வந்து இந்த பௌர்ணமியை வந்து பார்க்க சொல்லணும். ஒரு அரை மணி நேரம், குறைஞ்சது அரை மணி நேரமாச்சு இருக்கணும், அந்த நிலாவை பார்க்கணும், ஓகேங்களா? ஆஹ் அதே மாதிரி அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆத்துல வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு உட்காந்து கூட்டு குடும்பமா உட்காந்து சாப்பிடுவாங்க. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமிக்கும் வாய்ப்பு இருந்தால் இன்னைக்கு ஆறுக்கு போக முடிஞ்சா போகலாம், அல்லது வீட்டு மாடியிலேயே உட்காந்து அந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு, ஓகேங்களா? பௌர்ணமி வழிபாடு ரொம்ப நன்மை தரும். நிலாச்சோறு சாப்பிட்றதும் வந்து மேன்மை தரும். வாய்ப்புள்ளவங்க டெய்லி நிலாச்சோறு வந்து சாப்பிடலாம். இப்போ மழை காலம், அதுக்கு மழை காலம் முடிஞ்ச பிறகு வேணா அதை வந்து ட்ரை பண்றது ரொம்ப நல்லது.
அதே மாதிரி வந்து எக்ஸாமுக்கு போகும்போது சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கிட்ட போய் நேரடியாக வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு எக்ஸாம் போனீங்கன்னா நிச்சயமாக வெற்றியாளராக வர முடியும். அதே மாதிரி ஆசிரியருக்கு வந்து கருப்பு கொடையை வந்து தானமாக நீங்க வாங்கி கொடுங்க. அதுவும் கண்டிப்பாக வந்து உங்களை வந்து வெற்றியாளராக மாற்றும். நீங்க எக்ஸாம் எழுத போறதுக்கும் முன்னாடியே ஒரு பேனா வாங்கி அது விநாயகர்கிட்ட வச்சு உங்க பேர் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு அதை வாங்கி கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் எக்ஸாமுக்கு எடுத்துட்டு போங்க. ஒரு ரெண்டு மூணு பேனா வாங்கிக்கிங்க. ஏன்னா வாங்கிட்டு போய் இன்னைக்கு செஞ்சு நாளைக்கு எழுதும் போது பேனா எழுதுறோன்னா உங்களுக்கு டென்ஷன் ஆயிரும். அதனால ஒன் வீக் முன்னாடியோ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கூட பேனா வாங்கிட்டு விநாயகர்கிட்ட காலில் பாதத்துல வச்சு அர்ச்சனை பண்ண பிறகு அந்த பேனால கொஞ்சம் எழுதி பழகிட்டு அதுக்கப்புறம் எக்ஸாம் கொண்டு போங்க. கண்டிப்பாக நீங்க வெற்றியாளராக வருவீங்க. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலை எண்களை வந்து பர்மனன்ட் மார்க்கரை யூஸ் பண்ணி மணிக்கட்டில் எழுதுங்க. நிச்சயமாக நீங்க வெற்றியாளர் தான். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஏழு. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. இந்த எண்களை எழுதும் போது உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை மனதில் நினைச்சுக்கிட்டு எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக நடக்கும். இந்த நாள் இனிய நாளாக அமைய அடையேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.